வணக்கம், நான் பிராபிய ரூபினி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் எண்பத்தி நான்கு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக தர்ம சங்கடங்கள் நீங்கும். உடையாளை ஒல்கு செம்பட்டுடையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணூல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கென்னை இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திருமே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, உலகங்களையும் உயிர்களையும் உடைமைகளாக கொண்டவளே, ஒளிவீசும் சிவந்த பட்டு உடையை அணிந்தவளை, ஒளிரும் நிலவை அணிந்த செம்மையான சடையை உடையவளே, வஞ்சகர்களின் நெஞ்சில் தங்காதவளே, தயங்கி தயங்கி அசையும் நுண்ணிய நூல் போன்ற இடையை உடையவளே, எங்கள் தலைவரான சிவபெருமானின் இடபாகத்தில் இருப்பவளே, இந்த உலகத்தில் இனி என்னை படைக்காதவளே, உங்களையும் இனி பிறக்காமல் செய்யும் வண்ணம் வணங்குங்கள் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.